வைகாசி அனுஷம் மகா பெரியவர் பாடல். வீணையின் நாதம் நாதஸ்வர ஓசை வேய்குழல் கீதம் செவிக்குப் பேரின்பம். வீணையின் நாதம் நாதஸ்வர ஓசை வேய்குழல் கீதம் செவிக்குப் பேரின்பம். விழிக்கு இன்பம் உயிர்க்கானந்தம், விழிக்கு இன்பம் உயிர்க்கானந்தம், மெய்சிலிர் அனுபவம் காஞ்சி மா பெரியவர், மெய்சிலிர் அனுபவம் காஞ்சி மா பெரியவர். வீணையின் நாதம் நாதஸ்வர ஓசை வேய்குழல் கீதம் செவிக்கு பேரின்பம், செவிக்கு பேரின்பம். பார்த்தால் போதும் பாவங்கள் கரையும், பார்த்தால் போதும் பாவங்கள் கரையும், நோக்கு ஒன்றிலே நலமெல்லாம் தொடரும். பார்த்தால் போதும் பாவங்கள் கரையும், நோக்கு ஒன்றிலே நலமெல்லாம் தொடரும். மௌன விழிகளே துயரங்கள் விலக்கும், மௌன விழிகளே துயரங்கள் விலக்கும், மகா பெரியவர் பொற்கதம் பணிவோம், மகா பெரியவர் பொற்கழல் பணிவோம். வீணையின் நாதம் நாதஸ்வர ஓசை வேங்குழல் கீதம் செவிக்கு பேரின்பம், செவிக்கு பேரின்பம். சிவனின் அவதாரம் சிவகுரு சங்கரர், சிவனின் அவதாரம் சிவகுரு சங்கரர், சங்கரர் தொடர்ச்சி காமகோடி பீடம், சங்கரர் தொடர்ச்சி காமகோடி பீடம். காலஞான தத்துவம் காஞ்சி மாமுனிவர், காலஞான தத்துவம் காஞ்சி மாமுனிவர், பொற்கழல் சிரமது சரணாகதி புண்ணியம், பொற்கழல் சரமது, பொற்கழல் சிரமது சரணாகதி புண்ணியம், சரணாகதி புண்ணியம், சரணாகதி புண்ணியம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, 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 ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.